இது எந்த ஐடின்னு எனக்கு தெரியல சார், இதுலேருந்து ஒரு ஆள் எனக்கு அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ அனுப்புகிறாரு, அவருடைய பர்சனல் உறுப்புகளெல்லாம் எனக்கு அனுப்புகிறாரு. அந்த ஒரு நொடியில் வரக்கூடிய அந்த ரேஜ் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிக்குது, அதில் தான் ஒருத்தன் ஆசிட் எடுத்து மூஞ்சில் ஊற்றுறான், அதில் தான் ஒரு ஒரு குடும்பம் வந்து சின்ன பின்னமாக பிரியுது. அவர் இந்த அளவுக்கு கொடூரமாக கொல்ல வேண்டிய அளவுக்கு என்னதான் அவன் துஷ்டனாக இருந்தாலும் எப்படி இதை பார்க்க முடியும்? kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்தியா பூராவுமே ஒரே ஒரு மர்டர் கேஸ் வந்து எல்லாருமே உலுக்கிடுச்சு. ஆமாம், ரேணுகா சுவாமி அவர்களுடைய மர்டர் கேஸ். நம்ம தமிழ் யூடியூப்பில் அதை பற்றி பேசாதவங்களே இல்லை. ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவர் கொலையுண்ட விதம், அவர் அடைஞ்ச அந்த ஒரு விதமான ஒரு டார்ச்சர். ஆனால் இதில் பல விஷயங்கள் உள்ளே இருக்குது. எனக்கு கன்னடம் நல்லா தெரிஞ்சதுனாலையும் பேசவும் தெரிஞ்சதுனால நான் கன்னடத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூப்லேயும் வரக்கூடிய இன்டர்வியூஸை பார்த்தேன். அதில் முக்கியமாக ஹிந்து பேப்பரில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பெங்களூர் ஹிந்து பேப்பரில் ரேணுகா சுவாமி அவர்கள் இந்த மாதிரி செய்கிறது முதல் தடவை இல்லை, இந்த மாதிரி அவர் வந்து ஃபேக் ஐடியை நிறைய கிரியேட் பண்ணி பல பெண்களுக்கு தன்னுடைய உடல் உறுப்புகளை வந்து அவர் அனுப்பிச்சு அது வந்து இந்த மாதிரியா அவங்களுக்கு ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காரு அப்படின்னு. இதில் நடந்த மிகப்பெரிய தவறு என்னென்னா, இப்போ நீங்கள் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நூற்றம்பது ரூபா சம்பாரிச்சிக்கிட்டு இருந்த அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர். பேசிக்காகவே அவருக்கு வந்து ரொம்ப, அதாவது ஆங்கர் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பண்ணுறது கஷ்டம்னு சொல்லி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சொல்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருமா, லொக்கேஷனில் கூட அவருக்கு நிறைய கோவம் வருமா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து அவருக்கு வந்து பல பெண்களோட இதுக்கு முன்னாடியும் பழக்கம் இருந்திருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறமும் பழக்கம் இருந்திருக்கு. ஸோ பேசிக்காக வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு தன்னை யார் கேள்வி கேட்குறது அப்படிங்கிற ஒரு, அது அகங்காரம்னு சொல்கிறதா இல்லை ஒரு தற்பெருமைங்கிறதா என்னன்னு தெரியல, மேல் ஈகோ நிறையவே இருந்திருக்கு அவருக்கு. இன்ஃபேக்ட் பல நாட்களுக்கு முன்னாடி, பல நாட்களில் பல வருஷங்களுக்கு முன்னாடி அவர் தன் மனைவியை ரொம்ப அதிகமாக அடித்து அவங்க காதுல இருந்து ரத்தம் வந்து கை உடஞ்சி அவங்க அவரை பற்றி போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நிறைய நாள் அவர் வந்து பிரிசனில் இருக்கார். ஏன்னா அவர் உங்கள் ஒய்ஃப் கிட்ட டைவர்ஸ் கேட்குறாரு. இன்னொரு நடிகையோட அவருக்கு ஒரு காதல் இருந்தது. அந்த நடிகை பேர் நான் சொல்லலை. அந்த நடிகையோடு அவருக்கு காதல் இருந்தது. அந்த நடிகை அவர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் விஜயலட்சுமி கிட்ட வந்து டிவோர்ஸ் கேட்குறாரு. இவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல சொத்துக்களை அவர் தான் சம்பாரித்த எல்லாத்தையுமே தன் ஒய்ஃப் மேலே எழுதிடுறாரு. அதனால் அவருக்கு நிறைய கோபம், என்ன என் சொத்தையும் வச்சுக்கிட்டு என்னை சுதந்திரமாக வாழ விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நியாயம்னு தெரியல. ஆனால் பேசிக்காக பாருங்களேன், ஏன்னா ஒரு ஒய்ஃபை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறோம், ஆனால் இன்னொரு காதல் வந்தோடனே அதே ஒய்ஃப் இவங்க கண்ணுக்கு ஒரு பெரிய ராட்சசியாக தான் தெரியுது. என்ன பண்ண முடியும்? ஆனால் அந்த பெண் பாருங்க அவள் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு அந்த பெரிய கேஸ் ஆகி அவர் ஜெயிலுக்குள்ளெல்லாம் இருக்கும்போது அவளுக்கு மனசு கேட்கல. சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து சமாதானம் பண்ணுது. அம்மா நிறைய படம் நின்று போயிருக்குமா, எல்லாத்துலேயும் அவர் நடிச்சிட்டு இருக்காருமா, நீ இப்போ கேஸ் மேலே கேஸாக போட்டு அவரை உள்ளுக்கு தள்ளிட்டேன்னா அவ்வளோதாம்மா, அவர் வெளியில் வரவே முடியாது. இந்த படங்களில் பணம் போட்ட நாங்கள்லாம் என்னம்மா தப்பு பண்ணோம், உன் கணவனை நம்பி தானே பணம் போட்டோம், கொஞ்சம் கேஸை வாபஸ் வாங்கிக்கோமா அப்படின்னு எல்லாரும் சொன்ன உடனே சரி சார் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு, எனக்கு என் கணவன் தான் முக்கியம், பரவாயில்ல விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாபஸ் வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பையனும் இருக்கார். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிற்காலத்தில் அடிக்கடி இவர் இந்த மாதிரி தகராறு பண்ணுறதுனால தனியாக ஒரு ஃப்ளாட்டை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு தன் பையனோட அந்த ஃப்ளாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுறாங்க. ஒரு நடு நடுவில் நல்லா தண்ணி அடிச்சுட்டு தன் பையனை பார்க்கணுன்னு சொல்லி அந்த வீட்டில் போய் பெரிய கலாட்டாலாம் பண்ணுவார். வாட்ச்மேன் கிட்ட அவரை உள்ளே விடாதுன்னு கூட சொல்லி வச்சுட்டாங்க. கடைசியில் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்து, அம்மா உன்னால் பெரும் பிரச்சனையாக இருக்குமா, எப்போ பார்த்தாலும் ராத்திரியில் உன் புருஷன் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து கலாட்டா பண்ணுறதை எங்களால் தாங்க முடியாது, நீ வீட்டை காலி பண்ணு அப்படின்னு அவங்கள சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ரொம்ப பயந்து போய் வேறு வழியும் இல்லாமல் சரி வந்தால் வந்துட்டு போகட்டும், பிள்ளைய தானே பார்க்குறேங்கிறாரு, பார்த்துட்டு போகட்டும்னு சொல்லி அவங்க அவருக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. இப்படி இருக்கும்போது தான் அவருக்கு வந்து பவித்ரா கவுடாவோட நட்பு ஏற்படுது. பவித்ரா கவுடா ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. பவித்ரா கவுடாவுக்கு தான் ஒரு பெரிய ஆண்டர்பிரினர் ஆகணும், நல்ல பணக்காரி ஆகணும், நான் இவ்வளோ அழகாக இருக்கேன், நான் போய் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு குழந்தைய பெற்றுட்டேனே. ஆனால் அவங்களுக்கு குழந்தை மேலே ரொம்ப பிரியம். பட் பேசிக்காக அவங்களுக்கு என்னென்னா வாழ்க்கையில் முன்னேறணும், அதுக்கு என்ன வழி, சினிமா ஒன்று தான் வழின்னு சொல்லிட்டு சினிமாக்குள்ளே வராங்க. வந்த கையோடைய கணவரை வந்து அவங்க விவாகரத்து பண்ணிடுறாங்க. அந்த கணவரை பெங்களூரில் இருக்க ஒருத்தர் வந்து பேட்டி காட்டுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு நிஜமாவே என் மனசு கலங்குதுங்க, ஏன்னா அவள் வந்து ஒரு நல்ல பொண்ணு தான், ஆனால் அவளுக்கு வந்து இந்த தான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது ஆசை ஆர் பேராசை what ever, அதனால் அவள் தன் வாழ்க்கையை வந்து பாதை தவறி போயிட்டா. இப்போ வந்தால் கூட நான் அவளை ஏற்றுக்குவேன், ஆனால் என்னால் கணவன் மனைவி அவள் கூட வாழ முடியாது, பட் நான் அவளை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அவள் பக்கத்தில் இருந்து நான் அவளை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு பெருந்தன்மையோடு சொல்லியிருக்கார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க வந்து தர்ஷனோட பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று ரெண்டு படத்தில் ஆக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் தர்ஷனுக்கு இவங்களை பிடிச்சி போய் இவங்களுக்கு வீடு வாங்கி தராரு, இவங்களுக்கு வந்து ஒரு கடை, பெரிய புடவை கடை ஒன்று வச்சு கொடுக்குறாரு, ரேஞ்ச் ரோவர் கார் வாங்கி தராரு. தர்ஷனுக்கு பல பெண்களோட பழக்கம் இருந்தாலும் பவித்ரா கவுடா மேலே மட்டும் அவருக்கு தனியாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு பந்தமோ நட்போ அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதனால் அவர் பவித்ராவை நல்லா பார்த்துக்கிறாரு, கண்டினியூ பண்ணுறாரு. இந்த பவித்ரா சும்மா இருக்கலாம் இல்லையா, தேவையே இல்லாமல் அப்பப்போ விஜயலட்சுமி அவர்களை வந்து சீன்றது, ஏதாவது ஒரு ஃபோட்டோவை வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் போடுறது. ரேஞ்ச் ரோவர் கார் வாங்கி கொடுத்தாருன்னா உடனே அந்த கார் முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ போடுறது. தன் மகளுக்கு வந்து கேக் வெட்டி அவர் ஊட்டி விட்டாருன்னா அதை ஒரு ஃபோட்டோவை போடுறது. ஸோ என்ன இருந்தாலும் இன்னொரு பொண் தன் கணவனை பற்றி ஃபோட்டோ போட்டால் இல்லை கேக் ஊட்டி விடுற மாதிரி ஃபோட்டோ போட்டால் கண்டிப்பாக மனைவியால் அதை தாங்கிக்கவே முடியாது. அப்படி அவ மனசை தாங்கிக்கணும்னா அவர் நிஜமாவே ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்தில் இருக்கணும், ஞானம் அடைஞ்சிருக்கணும். சரி, அந்த சோல் ஏதோ அந்த தப்பை பண்ணுது, பண்ணிட்டு போகட்டும், நான் மன்னிச்சிட்டேன், என்ன இது பாதிக்காது, ஏன்னா நான் வந்து ஒரு சரண்டர் சோல் அப்படின்னு தன்னைத்தானே தேத்திக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கணும். அப்படி இல்லாத போது அது கண்டிப்பாக மனசை பாதிக்கும். விஜயலட்சுமியை ரொம்ப பாதிச்சிச்சு. உடனே விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்க, அவங்க கல்யாணமான அந்த வெட்டிங் டே அன்னைக்கு தம்பதியர் சமேதமாக தன் பிள்ளையோட விஜயலட்சுமியும் தர்ஷனும் துபாய் போகிறாங்க. மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆனால் திடீர்னு கர்நாடகாலேருந்து அவருக்கு ஏதோ ஒரு கால் வர அவர் உடனே கிளம்பிடுறாரு. ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து ஃபுல்லாக முழுமை பெறலை. உடனே கர்மா கேட்சப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒன்று போடுறாங்க. ஏன்னா பாதியில் வந்துட்டாராம். சி அவங்க வந்து உண்மையான மனைவி, தாலி கட்டப்பட்ட மனைவி, அவருக்கு ஒரு குழந்தையும் பெற்றிருக்காங்க, அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள இந்த பொண்ணு தேவையில்லாமல் சீண்டி இருக்க தேவையில்லை. அவங்களுக்கும் என்னென்னா, தான் தான் தர்ஷன் மனைவி, தர்ஷன் தன் கூட இருக்காரோ இல்லையோ போகட்டும், ஆனால் நான் மனைவிங்கிற அந்தஸ்தை மட்டும் யாரும் என்கிட்ட இருந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த அம்மா வந்து தர்ஷனம் நானும் சேர்ந்து வாழ்ந்த பத்து வருட வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஃபோட்டோ போடுறாங்க. உடனே விஜயலட்சுமி ஒரு மெசேஜ் போடுறாங்க, அது வந்து ஒரு பொய் பிரச்சாரம், நான் தான் உண்மையான மனைவிங்கிற மாதிரி ஏதோ இங்கிலீஷில் அதுக்கு ஏற்ற ஒரு சில வார்த்தைகளை அவங்க போட்டு I am the real ஒய்ஃபுங்கிற மாதிரி ஒன்று போடுறாங்க. இப்படி நடக்கும்போது தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ரேணுகா சுவாமி ஆல்ரெடி அவர் ஃபேக் ஐடியில் நிறைய பேரை வந்து கலாட்டா பண்ணிகிட்ருக்காரு. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா போலீஸ் கூட இதில் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா மார்ச் மாதமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. இது எந்த ஐடின்னு எனக்கு தெரியல சார், இதுலேருந்து ஒரு ஆள் எனக்கு அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ அனுப்புகிறாரு, அவருடைய பர்சனல் உறுப்புகளெல்லாம் எனக்கு அனுப்புகிறாரு, எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது, எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, இது என்னன்னு கண்டுபிடிக்கன்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவங்களும் ஓகேன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. ஆனால் அதை பெருசாக அவங்க ஃபாலோ பண்ணல. அவர் ரெண்டு தடவை போகிறா, அப்புறம் சரியாக பதில் கிடைக்காதனால அந்த பொண்ணு அதை வந்து விட்டுடுறா, பிளாக் பண்ணிவிட்டு விட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஃபோன் நம்பரையே மாற்றிட்டாளான்னு தெரியாது. மொத்தத்தில் அவள் வந்து கட் ஆஃப் ஆகிடுறான். இதே மாதிரி பல ஃபிலிம் ஆர்டிஸ்ட்டுக்கும் அவர் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவரை பார்த்தா ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குது, நல்லவராக இருக்கார், ரொம்ப ஒரு ஒரு வெகுளி மாதிரி தான் இருக்குது ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா. கல்யாணம் ஆயிருக்கு, ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவருக்கு தர்ஷன் மேலே அப்படி ஒரு பைத்தியம். தர்ஷனுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து பயங்கரமாக பாலாபிஷேகம்லாம் பண்ணி பயங்கரமாக கொண்டாடுவார். ஆனால் அவருக்குள்ளேயும் ஒரு சின்ன மிருகம் இருந்திருக்கு பாருங்களேன். ஸோ இது என்னன்னா எப்படி ஒரு இன்டர்லிங்க்குன்னு பாருங்கள், எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து அது சேர்க்குது. இப்படி இருக்கும்போது தான் பவித்ரா கவுடா வந்து அந்த ஃபோட்டோ அவர்கிட்ட காமிக்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், அந்த பெண்மணி அவர்கிட்ட காமிச்சிட்டு அவர் கண்டிப்பாக அந்த பெண்மணி கிட்ட சொல்லியிருப்பார், அவனுக்கு ஒரு வழி பண்ணுறேன்னு. அவங்க ஒரு நல்ல பெண்மணியாக இருந்திருந்தால் அவங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும், வேண்டாங்க நம்ம போலீஸுக்கு போகலாம், உங்களுக்கு இல்லாத ஃபெசிலிட்டியா, உங்களுக்கு இல்லாத இன்ஃப்ளூயன்ஸா, நீங்கள் மட்டும் என் கூட இருங்க, நான் தனிப்பட்ட முறையில் நான் போய் பெண் போலீஸ்கிட்ட இதை பற்றி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், எஃப்ஐஆர் கொடுக்குறேன், அவங்க வந்து விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும். கண்டிப்பாக போலீஸ் வந்து தர்ஷன் மாதிரி ஒரு பெரிய ஆள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக அது என்னன்னு விசாரிச்சிருப்பாங்க. சாதாரணமான மக்கள் போய் சொல்லும்போது தான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, பெரிய இடத்துலேருந்து நிறைய ப்ரெஷர் வருது. அப்போ மக்கள் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க, மக்கள் முக்கியம்தான். ஆனால் மக்களுக்கு எப்பவுமே செகண்ட் கிரேடாக தான் கிடைக்கிது help. First grade influential people, cinema artist, politicians, business man, இவங்களுக்கு தான் உடனே வந்து அதை இம்மிடியட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அது என்னன்னு உடனே வந்து விறுவிறுப்பாக அதில் இறங்குறாங்க. அதே மாதிரி பவித்ராவும் தர்ஷனை அடக்கி வேண்டாங்க நம்ம போலீஸ்கிட்ட போகலான்னு போயிருந்தா இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்காது. அவர் இந்த அளவுக்கு கொடூரமாக கொல்ல வேண்டிய அளவுக்கு என்னதான் அவன் துஷ்டனாக இருந்தாலும் எப்படி இதை பார்க்க முடியும்? ஒருத்தர் இப்படி இப்படி இம்சை பண்ணும்போது எப்படி உட்காந்து பார்க்க முடியும் சொல்லுங்கள்? பார்த்துருக்காங்க, கொண்டிருக்காங்க. எது நிஜம் எது உண்மைங்கிறது இனிமே தான் வரப்போகுது. ஆனாலும் எது உண்மையாக இருந்தாலும் சரி, எது நிஜமாக இருந்தாலும் சரி, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு பெரியவங்க சொன்னது எவ்வளோ உண்மைன்னு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு இருந்தாலும் எதுக்காக இப்போ பேசுகிறேன்னா, அந்த ஒரு சின்ன ஒரு நொடி ஆத்திரம் தாங்க. அந்த ஒரு நொடியில் வரக்கூடிய அந்த ரேஜ் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிக்குது, அதில் தான் ஒருத்தன் ஆசிட் எடுத்து மூஞ்சில் ஊத்துறான், அதில் தான் ஒரு ஒரு குடும்பம் வந்து சின்ன பின்னமாக பிரியுது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நம்ம கையில் எடுக்காமல் நம்ம கொஞ்சம் நல்லபடியாக நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்து யோசிச்சு, சரி இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நான் ஹர்ட் ஆகிருக்கேன், ஒன்று நான் போலீஸுக்கு போகிறேன், இல்லையா என் ஃபோன் நம்பரை நான் மாற்றிட்டு போகிறேன் அப்படின்னு இருந்திருக்கணும். ஏனையோ இது ரொம்பவும் சேடான விஷயம். ஒருவேளை உண்மை நிரூபிக்கப்பட்டால் தர்ஷனுக்கும் ஆயுள் தண்டனை, அந்த பொண்ணுக்கும் அவங்க தான் அக்யூஸ்ட் ஒன்று, அவங்களுக்கும் ஆயுள் தண்டனை. சரி, இவங்க ரெண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை கிடச்சிருது. விஜயலட்சுமிக்காக அவங்க பையன் கூட இருக்கார். இந்த அம்மா பொண்ணு தனியாக இருக்குங்க. பார்த்தா பதினஞ்சு வயசு மாதிரி தான் இருக்குது, ரோஜா பூ மாதிரி இருக்குங்க அந்த குழந்தை, அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன வயசில் குஷ்பு இருந்த மாதிரியே இருக்குது. அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே என் நெஞ்செல்லாம் அப்படியே பதப்பதச்சு போயிடுச்சு. ஐயோ, இனிமேல் அந்த பொண்ணுக்கு யார் இருக்காங்க? ஒரு கொலைகாரியோட பொண்ணுன்னு சொல்லுவாங்களே, பள்ளிக்கூடத்தில் அந்த பொண்ணுக்கு நிம்மதி இருக்காது, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையே போயிடுச்சுங்க. உங்கள் வாழ்க்கை போனது இருக்கட்டும், அந்த குழந்தையோடைய வாழ்க்கையில் நாசமாயிடுச்சு. அதை பற்றி ஒரு யூடியூபர்கார கூட பேசவே இல்லை. எனக்கு அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. பட் என்ன பண்ணுறது, கர்மா கேட்சப்ஸ்னு இந்த அம்மா அவங்களுக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க. கடைசியில் கர்மா எப்படி வந்து கேட்சப் பண்ணிச்சு பார்த்தீங்களா? நீ பொண்டாட்டியுடைய வாழ்க்கையை கெடுத்த, கடைசியில் இன்னைக்கு வாழ்க்கை பூரா நீ வந்து உண்மை நிரூபணம் ஆச்சுன்னா ரெண்டு பேருமே ஜெயிலில் இருக்கணும். இது கடவுளுடைய முடிவாக இருந்தால் நீங்களும் நானும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். தயவுசெய்து கோபம் வரும்போது அதை அடக்கிட்டு கொஞ்சம் விவேகமாக யோசிங்க. இல்லை அதை கொஞ்சம் நேரத்துக்கு தள்ளி வைங்க. அப்புறமா உங்களுக்கே ஒரு நல்ல முடிவு தோணும். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.